ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுகிறேன். நீங்கள் வந்து K P two forty nine பிரசனத்தின் மூலமாக ஒரு மூன்று கேள்விகளுக்கு விடையளிக்க விதமாக தான் இந்த பதிவு என்பது அமையப்போகுது. அதாவது இந்த பிரசனத்தில் நிறைய பிரசனங்கள் என்பது இருக்குது. அந்த மற்ற பிரசனங்களுக்கும் நம்மளோட K P two forty nine அந்த பிரசனத்துக்கும் என்ன வித்தியாசம் என்ன என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பிரசனத்தில் நம்ம க நம்ம சொல்லும்போது வெட்டல பிரசனம் இருக்குது, கடிகார பிரசனம் இருக்குது, ஒன்று வந்து soli prasannam சொல்லுவாங்க, ஜாமக்கோல் பிரசனம் என்பதற்கு எல்லா பிரசன முறையும் நமக்கு தெரியும். ஆனால் அந்த அது நம்ம ஒரு விஷயத்த நம்ம சொ ஒரு பதிவு போறோம்னா சும்மா வந்து அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அந்த நல்லதா கெட்டதான்றதை நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம சொல்ல முடியும். சும்மா நம்ம நான் நான் பார்க்கக்கூடிய பிரசனம் தான் சிறப்புன்ற மாதிரிலாம் நம்ம எப்பவுமே சொல்ல மாட்டோம். எல்லா பிரசன முறையும் நமக்கு தெரியும். ஆனால் மற்ற பிரசனத்துக்கும் இந்த நம்மளுடைய K P two forty nine ஒராரி பிரசனத்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது, அதாவது கால நேரத்தை கரெக்டாக துல்லியமாக சொல்ல முடியும். மற்ற பிரசனத்துல ரெண்டு மாசம் நடக்கும், மூணு மாசம் நடக்கும், ஒரு வருஷம் நடக்கும் சொல்லி பத்தொன்பது ரூபா சொல்லுவாங்க. ஆனா K P two forty nine ஒராரி பிரசனம் என்பது அந்த தசா புத்தியை வச்சு நம்ம செக் பண்ணின்றதுனால துல்லியமா எப்படி பிறப்பு ஜாதக பலன்கள் சொல்ற மாதிரி தசா புத்தி வச்சு செக் பண்றதுனால கரெக்டா இந்த காலகட்டத்துக்கு மேல இது உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும் அப்படின்ற விஷயம் கரெக்டா இது சொல்லலாம். அதே போல அந்த டைமிங் மேல கரெக்டா நம்ம சொன்ன விஷயம் கரெக்டா நடக்கும். நான் எவ்வளவு பேர் நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கிறேன், ஜாப் தேடுறவங்க இருந்தாலும் சரி, நீங்க ஜாப் தேடுங்க சார், இந்த இந்த தேதிக்கு மேல உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கும் அப்படின்ற காலகட்டத்தை நம்ம குறிச்சு கொடுத்துருக்குறோம். அதே போல வந்து ஜாப் வந்து கிடைச்சிருக்குது. அப்ப அந்த கால நேரத்தை அந்த கரெக்டா துல்லியமா நம்ம சொல்ல முடியும். இன்னும் துல்லியத்தை நோக்கி போக முடியும். ஓகே, இன்னும் குறிப்பாக மற்ற பிரச்சனை முறைகள்ல சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் துல்லியமா சொல்ல முடியாது. காலகட்டத்தை கம்பேர் பண்ணி சொல்ல முடியாதனால இப்ப இப்ப நடக்கும் அப்ப நடக்கும் பத்தொன்பது ரூபா சொல்ல, இது வந்து இன்னும் துல்லியமா தசாபத்தின்றதுனால துல்லியமா அந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். இன்னும் கரெக்டாகவும் இருக்கும் கூட. இன்னும் குறிப்பாக ஊர்ஜிதமா நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மற்ற பிரச்சனை முறைகள்ல நடக்கும், இப்ப நடக்காது, அப்புறமா ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பத்தொன்பது ரூபா சொல்லுவாங்க. நம்மளுக்கு அப்படி கிடையாது. நம்ம K P two four nine prasannam நடக்குமா நடக்காதா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு சொல்லி கரெக்டா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்க போய் யோசித்து போயிட்டு போய் குழப்பிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. இது போல பலவிதமான விஷயங்கள் இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப தனித்துவமா இருக்கிறதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னும் குறிப்பாக இந்த இதனுடைய டாபிக்ல தான் வந்து ஒரு மூன்று விதமான கேள்விகளுக்கு ஒரு பதில் விதமாக நம்ம ஸ்கிரீன்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கொடுத்த பணம் எப்ப ரிட்டர்ன் ஆகும் அப்படின்ற விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து கடன் வாங்குறதை பத்தி நம்ம நிறைய பேர் பேசிட்டு இருப்போம். கடன் கொடுத்தவங்க எவ்வளவு அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு பணத்தை என்பது அவங்க சம்பாரிச்ச பணம் தான் கடன் என்பது கொடுப்பாங்க. ஏன்னா நடைமுறை எவ்வளவு பேர் நான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு பெண்மணி வந்து இது போல என் கணவனுக்கு தெரியாம ஒரு பணம் என்பது தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் பணம் கொடுத்துட்டேன் சார், அவர் இப்போ ஃப்ராட் ஆகுறாரு, பணம் கொடுத்த பணத்தை கொடுக்க மாட்டேறாரு, ஏமாத்துறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்ப அந்த பணம் எப்ப கிடைக்கும்ன்றதை எவ்வளவு பேர் நான் குறிச்சு கொடுத்துருக்கேன். அப்ப அது அது ஒரு உதாரணம் தான் இப்ப நான் காட்ட போறேன் ஸ்கிரீன்ல. ரெண்டாவது விதமான ரெண்டாவது கேள்வி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது இந்த லவ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது ஒருத்த ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களை விரும்பிட்டு இருக்கிறாங்க. அந்த விரும்புற நபரே எனக்கு விரும்புறாங்கன்னு தெரியும் சார், ஆனா இருந்தாலும் இப்ப நான் வந்து லவ் சொன்னேன்னா அது வந்து ஓகே ஆகுமா, சக்சஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி என்பதை ஸ்கிரீன்ல இருந்து காட்ட போறோம் நம்ம. மூன்றாவது விதமான கேள்வி, இப்ப ஒரு ஒரு பெண்மணி தான் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க. என் கணவரை நானும் வந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறோம் சார், ஒன் இயரா பிரிஞ்சிருக்கிறோம், மேரேஜ் ஆகி ஒரு ரெண்டரை மூணு வருஷம் கிட்ட ஆகுது.
இப்போ மீண்டும் கொஞ்சம் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கா, சீ சரி நல்லபடியாக வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கா, அது என்ன கொஞ்சம் பிரசன்னம் பார்க்கணும்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மூன்று விதமான கேள்விக்கு நம்ம K P two forty nine ஒராரி பிரசனம் மூலமாக என்ன விடையளிச்சோன்றதை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம எப்படி இந்த K P two forty nine prasannam எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற பிரசனம்லாம் பிரசனம் யார் கேட்க வராங்களோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மட்டும் தான் கேட்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம டூ ஃபார்ட்டி நைன் ஒராரி பிரசனம் என்பது எந்த யார் கேள்வி கேட்க வராங்களோ அவங்ககிட்ட நம்பர் கேட்போம். டூ ஃபார்ட்டி நைன் என்பது அந்த ராசி மண்டலம் தான். நம்ம நம் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இந்த ராசி மண்டலத்துல தான் ஜோதிடத்துல ஜோதிட ரீதியாக எடுத்து நம்ம பார்க்குறோன்ற நம்ம சொல்றோம். பன்னெண்டு ராசிகள் என்பது இருக்கு. அந்த பன்னெண்டு ராசிகள்ல கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது டிகிரியாக கணக்கு பண்ணி இரநூத்தி நாற்பத்தொம்பது உப நட்சத்திரங்களாக பிரித்து வச்சு அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்களோ அந்த கேள்வி கேட்ட நபர்கிட்டே ஒண்ணுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லி அந்த கேள்வி அந்த நம்பர் மூலமாக லக்னத்தை உதயத்தை பண்ணி அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க என்ன கேள்வி கேட்க வந்தாங்கன்றது லக்னமே இந்த இடத்துல காட்டிடும் சில நேரத்துல. அதையும் நம்ம சில டைம் மேக்ஸிமம் சொல்லிடுவாங்க. அந்த அந்த கேட்ட கேள்வி வந்து லக்னம் என்பது அவங்க சொன்ன இப்போ வந்து பணம் சம்பந்தமா கேட்க வந்தாங்கன்னா லக்னம் வந்து ரெண்டாம் பாவத்தை தொடர்பு இருக்கு காட்டும். கடன் சம்பந்தமா கேள்வி கேட்டிருக்காங்கன்னா ஆறாம் பாவத்தை காட்டும். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட கேள்வின்னா அஞ்சாம் பாவத்தை லக்ன தொடர்பு என்பது இருக்கும். அப்ப அந்த லக்ன தொடர்புகள் வந்து காட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்திரனுடைய எந்த சந்திரன் சந்திரன் வந்து என்ன என்ன நட்சத்திரத்துல என்ன உப நட்சத்திரத்துல என்ன தசாபுத்தி வச்சு அவங்க கேட்ட கேள்விக்கான விடை என்பது சரியா இல்லையான்றது சந்திரனுடைய ராசி அந்த தசாபுத்தியை செக் பண்ணுவோம். அது எப்ப நடக்கும் என்பதை அடுத்து வரக்கூடிய அந்த தசாபுத்திகளை வச்சு நடக்குமா, எந்த காலத்துல நடக்கும், எந்த காலத்துல வந்து பிரச்சனை தரும் அப்படின்ற விஷயம் டீட்டெயிலாக துல்லியமா நம்மளால சொல்ல முடியும். இப்ப நான் ஒரு மூன்று விதமான கொஸ்டின் சொன்னேன். அந்த கொஸ்டினுக்கான விடை என்னன்றதை இப்ப நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துடலாம்.
இப்போ மூன்று விதமான பிரச்சனை கேள்விக்கு பதில் அளிக்க பதில் அளிக்கும் விதமாக இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பணம் ஒருத்தவங்க கொடுத்துருக்குறாங்க ஒருத்தருக்கு நம்பிக்கையின் பேரில், அந்த கொடுத்த பணம் என்பது ரிட்டர்ன் ஆகலை, அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு முதல் கேள்வி தான் முதல் கேள்வியை பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதாவது மணி ரிட்டர்ன் சொல்லி டாபிக் போட்டிருப்பேன். இவங்ககிட்ட நம்ம பிரச்சனை நம்பர் கேட்கும்போது அதாவது என்ன விஷயம் வந்தாங்க, நிறைய பேர் வந்து கடன் வந்து கொடுக்கறது, கடன் வாங்கிட்டு அது நெருக்கடிக்கு உள்ளான சுச்சுவேஷனில் தான் வந்து கேட்க வருவாங்க. ஆனால் கடன் கொடுக்குறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சம்பாதிச்ச பணம் தான் கஷ்டப்பட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு நம்பிக்கையின் பேரில் வந்து இந்த பெண்மணி வந்து ஒரு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் பணம் என்பது கொடுத்துருக்குறாங்க. அது கொடுத்துட்ட பிறகு வந்து ரொம்ப காலமாக இழுத்தடிச்சு இப்போ தராத சூழ்நிலைகளில் இப்போ கொஞ்சம் பிரச்சனை வந்து கொஞ்சம் பெரிய அளவுக்கு போகக்கூடிய சுச்சுவேஷனில் நம்மளோட வீடியோ பார்த்துருக்குறாங்க. சரி, அந்த கொடுத்த பணம் ரிட்டர்ன் கிடைக்குமா கிடைக்காதா சார் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்த நேரத்தை நம்ம கணக்கு பண்ணி அவங்க கேட்ட கே கேள்விக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரசன்ன நம்பர் நம்ம கேட்டோம். அதாவது நூற்றி எழுபத்தைந்து எனக்கு நோட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், பிரசன்ன எண் அப்படின்னு சொல்லி நூற்றி எழுபத்தஞ்சு அப்படின்ற நோட் பண்ணியிருக்கோம். அதாவது அவங்க கேட்ட கேள்வி வச்சு ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்குள்ளே ஒரு பிரசன்ன நம்பர் வாங்குவோம். அந்த நம்பரை வைத்து ஒரு பிரசன்ன ஜாதகம் கணித்து கணித்து அவங்க கேட்ட கேள்விக்கான விடை என்பது இந்த இடத்துல வந்து இந்த ஜாதகத்தில் என்பது காட்டும். சரிங்களா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு ஒன்றரை வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து தொடர்பு கொண்டு பேசினாங்க. அதாவது ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. அன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நேரம் வந்து பன்னெண்டு பதினாலு பிஎம்.
இந்த இடத்துல ஊருன்றது நாம் ஜோதிடர் இருக்கக்கூடிய ஊரை தான் இங்கே வந்து குறிப்பிடணும். அவங்க கேட்ட கேள்வி கொடுத்த பணம் ரிட்டர்ன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதுக்கான ஒரு கேள்வி தான். அந்த பிரச்சனை ஒரு நம்பர் கேட்கும்போது நூற்றி எழுபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, எப்போதுமே அவங்க கே அவங்க எதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்றத லக்னம் எப்போதுமே காட்டும். இப்போ இந்த இடத்துல லக்னம் எந்த இடத்துல இருக்கு பாருங்க, தனுசு ராசியில். அதாவது தனுசு ராசிக்கு அதிபதி குரு. அப்போ இந்த இடத்துல குருனாலே குழந்தை சம்மந்தமாக வந்திருக்கலாம், ஒரு பணம் சம்ப குரு தனக்காரகன்ற பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம இயற்கையாகவே இயற்கையாகவே போயிடணும். அப்போ தனுசு லக்னன்றதுனால லக்னாதிபதி குரு, அப்போ பணம் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு எண்ண ஓட்டம், அது சார்ந்த விஷயம் கேள்வி கேட்டு வந்திருப்பாங்க. பண பிரச்சனை இல்லை பணம் வந்து கொடுத்தல் வாங்கல பிரச்சனை அப்படின்னு சார்ந்த ஏதோ ஒரு கேள்வியை பேஸ் பண்ணி தான் வந்திருப்பாங்க. இன்னும் டீப்பாக செக் பண்ணி பார்க்கும்போது லக்ன புள்ளி வந்து பாருங்கள், தனுசு ராசியில் உதயமாயிருக்கு. அந்த அதிபதி வந்து குரு. அந்த நட்சத்திரம், அந்த லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திர அதிபதி வந்து கேது. கேதுனாலே சிக்கலை கொடுக்கக்கூடியது, ஒரு தடை தாமதங்களை கொடுக்கக்கூடியது. அப்போ குரு கேது என்பது லக்னத்தோட தொடர்பு இருக்கிறதுனால பணம் சிக்கல் ஆகி ஏதாவது தாமதம் ஏற்பட்டு அதன் ரீதியாக ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டு தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிருக்கலாம். அவங்க வந்து டேரெக்டாகவே இந்த கொஸ்டின் சொல்லியிருந்தாங்க. அதே போல் லக்னமாக அவங்க கேட்ட கேள்விக்கு அந்த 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 கேட்ட கேள்விக்கு தகுந்த மாதிரி லக்னம் குரு கேது அந்த பணம் சம்மந்தப்பட்ட கொடுத்தல் வாங்கல் சார்ந்த ஒரு இதுக்கு தான் வந்திருப்பாங்கன்றத விஷயங்களை காட்டிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா, சரி அவங்க கேட்ட விஷயம் என்னென்னா க கொடுத்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது கேட்கும்போது எப்போதுமே பணம் வந்து கிடைக்காத கிடைக்க கிடைக்கக்கூடாது அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டிருக்கும். ரெண்டு எட்டு லக்னபாவம், ரெண்டு எட்டு இந்த சந்திரன் என்பது தசா புத்தியை வச்சு தான் வந்து எப்போதுமே அவங்க கேட்ட கேள்விக்கான விடை நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். அந்த தசா புத்தி இப்போ சந்திர தசை ராகு புத்தி அவங்க கேட்ட நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தசை ராகு புத்தி என்பது கரெக்டாக போய் கொண்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனு. ரெண்டு எட்டு ரெண்டாம் பாவம் வந்து பொருளாதாரம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் கொடுக்கறது சம்மந்தப்பட்ட விஷயம். எட்டு என்பது லாக்கு, பணம் லாக் ஆகிறது சம்மந்தப்பட்ட விஷயம். அதே போல் வந்து சந்திர தசை ராகு புத்தி, சந்திரன் வந்து எட்டு பதினொன்று தொடர்பு இருக்குது பாருங்க. ராகு வந்து பார்த்தீங்கன்னா ராகு புத்தி நடப்பில் அந்த டைமில் போய் கொண்டு இருந்தது. ராகு வந்து ரெண்டு அஞ்சு, அப்போ ரெண்டு எட்டு கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால பணம் லாக் ஆகிறது நிச்சயம் அப்படின்ற விஷயம் டேரெக்டாக காட்டிடுச்சு. அப்போ அவங்க கொடுத்த பணம் கிடைக்கிறது ரொம்ப தாமதமாகும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணும் பட்சத்தில் இவங்க தானே பிரச்சனை கேள்வி கேட்டாங்க, நீங்கள் அந்த பணம் சார்ந்த விஷயங்கள் டேரெக்டாக இன்வால்மெண்ட் ஆகி நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வேறு என்ன சார் மாற்று வழி அப்படின்ற மாரி அவங்க கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவர் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக இழுத்தடிக்கக்கூடிய சுச்சுவேஷனு இந்த பெண்மணி யாருக்கு கொடுத்துருந்தாங்களோ அப்போ நம்ம என்ன தான் வேறு என்ன மாற்று வழி அப்படின்னு சொல்லி பார்க்கும். இந்த இந்த பிரசன்ன ஜாதகத்தில் நம்ம வந்து பார்க்கும்போது இங்கே புதன் பாருங்கள் ஒன்று நாலு பத்து நாள் சிறப்பான அமைப்புகள் இருக்குது, பொருளாதாரத்துக்கு சாதகமான சுச்சுவேஷனில் இருக்குது. அப்போ நம்ம வேற ஒரு மாற்று வழி நம்ம சொல்லியிருந்தோம் அவங்ககிட்ட, ஏன்னா அவங்க வீட்டுக்காருக்கெல்லாம் தெரியாதுன்ற விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. சரிங்க சரிங்க மேடம், அதாவது புதன் தொடர்பு இருக்குது, புதன் வந்து தாய் மாமா உறவுகள் அப்படின்ற விஷயங்களும் சொல்லக்கூடியது. உங்களோட சொந்தக்காரங்க, உங்களுடைய தாய் வழி உறவுகளில் உள்ள தாய் மாமா உறவு, தாய் மாமா யார் அது போல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக ஏதாவது கொஞ்சம் நெருக்கடி கொடுத்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த டைமிங்கில் ஒரு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஒரு ப பதினஞ்சு நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
இன்றைய காலகட்டத்தோட. அப்போ நம்ம என்ன சுச்சுவேஷன்னா, புதன் நல்ல அமைப்பில் இருக்கனால தாய் மாமா மூலமாக யாராக இருந்தாங்கன்னா ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் அவங்களும் சொல்லியிருந்தாங்க, ஆமாம் சார் எங்கள் தாய் மாமா வந்து கொஞ்சம் போலீஸில் தான் இருக்கிறாருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் அந்த விஷயத்தை அந்த டைம் சொல்லி நம்ம அனுப்பியிருந்தோம். அப்போ மீண்டும் இப்போ நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க எங்களோட தாய் மாமா மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் சார் இப்போ நம்ம கேட்டுட்ருக்கோம். ஓரளவுக்கு ஒரு ஐம்பது ஒரு ஐம்பதாயிரம் அளவில் வந்து ரிட்டர்ன் கொஞ்சம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற ஒரு நல்ல, ஏன்னா ஒரு மூணு வருஷமாக ஒரு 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 அலைச்சல் ஏற்படுத்தியிருந்த நபர் இப்போ நம்ம பிரசன்னத்தில் போட்டு என்ன ஒரு வழியே தெரியாமல் அவங்க வந்து தவிச்சிருந்தாங்க. நம்ம பிரசன்னத்தை போட்டு நீங்கள் ட்ரை பண்ணால் கிடைக்காது அப்படின்ற விஷயம் சொல்லிட்டு வேறு மாற்று வழி என்னன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் அதன் மூலமாக அவங்க ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதே போல் ஒரு குறி குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் வந்திருக்கு. நாம் மீண்டும் ட்ரை பண்ணுங்க மேடம், இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்ட காலகட்டங்களில் உங்கள் கொடுத்த பணம் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து ஃபஸ்ட்டு கே அந்த கேள்விக்கான விடை விடை. அதாவது இது போல் பணம் கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயம் நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருப்பாங்க. பணம் கிடைக்குமா கிடைக்காத, வீட்டில் நிறைய பேர் சொல்லாமல் பணத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. கடைக்கு ரொம்ப தாமதப்பட்டு ஒரு ஒரு ஏமாற்றக்கூடிய சுச்சுவேஷன்லாம் எவ்வளோ பேர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசுவாங்க. அவங்கள நம்ம கரெக்டாக இது போல் விஷயங்கள் எடுத்து நம்ம கொடுப்போம். இது சார்ந்த ஒரு கேள்விக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். ரெண்டாவது பிரசனம் என்பது நம்ம முன்கூட்டியே நம்ம இன்ட்ரோடக்ஷன் பேசும்போது நான் சொல்லியிருந்தேன். இந்த ஒரு ஆண் நபர் தான் நம்ம தொடர்பு கொண்டு பேசினார். எப்போனா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அதாவது மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடர்பு கொண்டு பேசியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, அவர் ஒரு பொண்ணை விரும்புகிறாரு, அவங்களும் விரும்புகிறாங்கன்னு தெரியும் சார், இருந்தாலும் வந்து எனக்கு வந்து இப்போ சொன்னால் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகுமா, நான் இப்போ என்னோட லவ் சொன்னால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும், ஆகுமா ஆகாது அப்படின்ற ஒரு, ஏன்னா அவருக்கு ஒரு தயக்கம் என்பது இருக்குது, ஒத்துப்பாங்களா ஒத்துமாட்டா ஒரு தயக்கம் என்பது இருக்குது. சரி சக்ஸஸ் ஆகுமா ஆகாது இது சார்ந்த கேள்வி நிறைய பேர் நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. என்ன விரும்பக்கூடிய சுச்சுவேஷனில் சக்ஸஸ் ஆகுமா, பேசலாமா போகலாமா, நல்ல அமைப்பில் இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்ம தொடர்பு மட்டும் கேட்பாங்க. அதன் வகையில் இந்த பிரசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடர்பு கொண்டு பேசிய நபர் ரெண்டு, நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன் சார், அவங்களும் விரும்புகிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், சொன்னால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். அன்று புதன்கிழமை அவர் கேட்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மணி பத்தொம்பது நிமிஷம் ஏஎம். ஊர் வந்து நாம் ஜோதிடர் இருக்கக்கூடிய ஊரை வந்து இந்த இடத்துல எப்போவுமே குறிப்பிடுவோம் நம்மளோட K P two forty nine ஓராரி பிரசனத்தின் மூலமாக. அவர்கிட்ட வந்து ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்குள்ளே அவர் வந்து சொன்னால் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற கேள்வியை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்குள்ளே ஒரு நம்பர் சொன்னார். இரநூத்தி ஒன்று, இந்த பிரசன நம்பர் இரநூத்தி ஒன்று சொல்லியிருக்கேன் பாருங்கள், இதை தான் போட்டிருக்காரு. அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அவர் எதுக்காக வந்துக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த லக்னம் காட்டுதா அப்படின்றது பார்க்கும்போது லக்னம் காட்டும் இல்லை சந்திரன் காட்டும். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து லக்னம் என்பது சனியோட சனி ஸ்டாரில் சனி அதாவது சனியோட வீடு மகர ராசியில் இருக்குது, சந்திரன் வந்து கன்னி ராசியில் இருக்குது. கன்னி என்பது புதனுக்கு அதிபதி, புதன் தான் காதல் இது போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடியவர். அப்போ லக்னமோ சந்திரனோ ஏதோ ஒரு விஷயத்தை தொடர்பில் காட்டுது. இன்னும் நம்ம டீட்டெயிலாக செக் பண்ணி பார்க்கும்போது இந்த லக்ன பாவத்தின் தொடர்புகள் பாருங்கள். ஐந்தாம் பாவம் காதலை குறிக்கக்கூடியது, ஐந்து பதினோராம் பாவம் என்பது அதாவது இரண்டு தரப்புலையும் விரும்பக்கூடிய ஒரு தன்மைகளை குறிக்கக்கூடியது. அப்போ ஐந்து பதினொன்று தொடர்பு இருக்குது. அப்போ அவர் கேட்ட கேள்வி எதற்காக வந்துக்கிறாரு, அது சம்மந்தப்பட்ட கே எந்த கேள்வின்றது கரெக்டாக லக்னமும் காட்டிடுது. ஆனால் ஆறு பன்னெண்டு அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்களும் காட்டுது. சரி, அவர் கேட்ட கேள்விக்கு என்னதான் விடை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல பாருங்கள், அவர் வந்து சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருந்தாரு.
சந்திர தசை அவர் கேட்கும்போது என்ன தசை போயிட்டு இருந்ததுன்னு நம்ம பார்க்கணும். அதாவது மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டாக வந்து சந்திர தசை சனி புத்தி காலகட்டத்துங்களை, ஏன்னா வந்து சனி புத்தி இருபத்தி ரெண்டு மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாம் மாதம் வரைக்கும் சனி புத்தி தான். அப்போ சன் ச சந்திர தசை சனி புத்தி காலகட்டங்களை தான் அவர் நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. சந்திரன் சனி சந்திர தசை சந்திரன் நாலு அந்தளவுக்கு பாசிட்டிவ் ஆகல. ஆனால் இந்த சனி என்ற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐந்து ஒன்பது பதினொன்று எல்லாமே ஒற்றைப்படை பாவங்கள். ஒற்றைப்படை பாவங்கனாலே அகம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். அகம்னா காதல் என்பது அகம் சார்ந்த ஒரு விஷயம், புறம் சார்ந்த விஷயம் பொருளாதாரம், அகம்னா அன்பு பாசம் காதல் தாம்பத்தியம் இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடத்துல சந்திர தசை சனி புத்தி அவர் கேட்ட டைமில் போய் போய் கொண்டிருந்தது. அப்போ மூணு ஐந்து ஐந்தாம் பாவம் என்பது காதலை குறிக்கக்கூடியது. அப்போ ஐந்துக்கு சாதகமான மூன்றாம் பாவமும் அவங்க வந்து ஒத்துக்கிறது என்பது மூணாம் பாவம். அதே போல் பதினொன்றாம் பாவம் என்பது அந்த இருதரப்பு மியூச்சுவலாக விரும்பக்கூடிய ஒரு தன்மைகளை சொல்லக்கூடியது. அப்போ மூணு ஐந்து ஒன்பது பதினொன்று அப்போ நல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொண்டிருக்கு. அப்போ வந்து நீங்கள் நீங்கள் க நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் சார், அவங்களும் விரும்புகிறாங்க தான், நீங்கள் சொன்னால் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும், ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் இப்போ உடனே சொல்லலாம்னு சொல்லி அந்த அந்தர காலகட்டத்தையும் நம்ம கரெக்டாக குறித்து கொடுத்தோம். அதாவது இப்போ சனி புத்தி சார், ஆனால் அதுவே பத்தாம் மாதத்துக்கு மேலே கரெக்டாக வந்து புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகுது. புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவருக்கு வந்து முப்பது வயசு அளவில் கொண்டிருந்த ஒரு நபர் நம்ம தொட தொடர்பு கொண்டு பேசும்போது புதன் வந்து ஏழு தொடர்பு இருக்குது. அது வந்து திருமணம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நிறைய விதமான கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கும். ஏன்னா ஏ புதன் அடுத்து வர பத்தாம் மாதத்துக்கு மேலே இருக்கிற புதன் புத்தி சுக்கிரன் ஸ்டாரில் சுக்கிரன் ஏழு பத்து தொடர்பு இருக்குது பாருங்கள். ஏழு என்பது திருமணத்தை குறிக்கிறது. ஆனால் ரெண்டு எட்டு இருக்கிறதுனால அது நிறைய விதமான இடைஞ்சல்கள் இடையூறுகள் இருக்கும், எல்லாம் மீறி தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் ஒரு ஐந்து மாதம் கழித்து நம்ம தொடர்பு கொண்டு பேசினார். நீங்கள் சொன்ன மாதிரியே நம்ம அந்த டைமில் நம்ம சொல்லியிருந்தோம் சார், லவ் சொல்லியிருந்தேன், சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதே போல் இப்போ திருமணம் வரைக்கும் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தார். அப்போ இந்த லவ் சம்மந்தப்பட்ட கேள்விக்கு கரெக்டாக நம்ம எடுத்து கொடுத்தோம். அதே போல் வந்து அந்த விஷயம் பாசிட்டிவான ஒரு விஷயமா வந்து இருந்தது. இது ரெண்டாவது பிரச்சனை நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது மூணாவது பிரசனம் என்பது ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க என்ன விஷயமா சொல்லியிருந்தாங்கன்னா, சார் நானும் என் கணவரும் பிரிஞ்சு ஒரு ஒரு வருஷம் ஆகுது, இப்போ கொஞ்சம் பேச்சுவார்த்தை இந்த பெரிய அளவு இல்லை, ஏதோ ஒரு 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 குழந்தையின் ரீதியாக தான் கொஞ்சம் பேச்சுவார்த்தை என்பது போயிட்டுருக்கு, ஒரு பெண் குழந்தை என்பது அவங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கணவரும் வந்து தனியாக தான் இருக்கிறாங்க, இவங்களும் தனியாக தான் இருக்கிறாங்க, ரெண்டு மூணு வருஷம் மேரேஜ் ஆகி ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்க. சரி, இப்போ நாங்கள் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கணும் சார் அப்படின்ற மாரி ஒரு கே கொஸ்டினை பேஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து நம்ம தொடர்பு கொண்ட காலகட்டம் ஐந்து ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெண் நபர் வெள்ளிக்கிழமை தொடர்பு கொண்டாங்க. ஆறு இருபத்தி ஏழு பிஎம் ஈவினிங் டைமில். அந்த ஊர் என்பது ஜோதிடர் இருக்கக்கூடிய ஊரை எப்போ நம்ம வந்து குறிப்பிடுவோம். அவங்க என் எங்கேருந்து பேசினாலும் அந்த ஊரை இல்லாமல் ஜோதிடர் இருக்கக்கூடிய ஊரை வந்து குறிப்பிடுவோம். அடுத்து வந்து அங்கே ஒரு நம்பர் சொல்லி சொல்ல சொல்ல சொல்லியிருந்தோம். அங்கே கேட்ட கேள்வி வைத்து ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்குள்ளே ஒரு ஆறோட எண் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம கேபி டூ ஃபார்ட்டின் ஒரு ஆடி பிரச்சனாலும் இதுதான் மெயின். அந்த பிரசன்ன ஜாதகம் கணிக்கிறதுக்கு அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை பேஸ் பண்ணி ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்குள்ளே நம்பர் சொல்ல சொல்லுவோம். இவங்க ஐம்ப ஐம்பத்தி ஐந்து அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட கேள்வி, அதாவது அவங்க திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. அது லக்ன பாவம் எப்போதுமே காட்டும். அவங்க எதுக்காக வந்துக்கிறாங்க என்பதை லக்ன பாவம் போய் ஏழு பதினொன்று தொடர்பு இருக்கு பாருங்க. ஏழாம் பாவம் திருமணத்தை குறிக்கிறது, பன்னெண்டாம் பாவமும் தொடர்பு இருக்கு. அதில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரிவினை அப்படின்ற மாதிரி காட்டுது. அப்போ திருமணம் வந்து நடந்திருக்கு, ரீதியாக ஒரு பிரச்சனை தான் வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தாட்டில் இருந்தோம் நம்ம. அதே போல தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக லக்னமும் காட்டுடுச்சு. ஸோ அவங்க கேட்ட கேள்வி சேர வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம். அங்கே கேட்ட கேள்விக்கான விடையை தசாபுத்தி காட்டும். எப்போதுமே அவங்க எப்போ தொடர்பு கொண்டாங்க, அதாவது ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன தசாபுத்தின்னு சொல்லி பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே ராகு த ராகு தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க கேட்ட காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை சந்திர புத்தி அளவில் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த டைமிங்கில் அவங்க கேட்ட கேள்வி வந்து சேருவோமா சேர மாட்டோமா அப்படின்றது தான். அப்போ செவ்வாய் தசை சந்திர புத்தி என்பது செவ்வாய் பாருங்கள், அவங்க கேட்ட கேள்வி அந்த அந்த காலகட்டங்களில் சரிங்களா. அதாவது ஒன்று ஏழு பதினொன்று செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை சந்திர புத்தி ஒன்று ஏழு பதினொன்று சாதகமான அமைப்பு, ஒற்றைப்படை பாவம். ஏழாம் பாவம் திருமணத்தை குறிக்கும், பதினாறாம் பாவம் வந்து ரெண்டு பேரும் சேருவதை குறிக்கக்கூடியது. அதே போல் செவ்வாய் தசை சந்திர புத்தி, சந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவம் தான் தொடர்பு கொண்டிருக்கு. அப்போ மீண்டும் சேரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சீரியஸாக கொஞ்சம் பேசுங்க மேடம். கிட்டத்தட்ட அதே போல் வந்து ஒரு இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் நல்லபடியாக சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா அவங்க கேட்ட கேள்வி அந்த காலகட்டம் எல்லாம் பாசிட்டிவாக இருக்கிறதுனால சந்த கரெக்டாக வந்து செவ்வாய் தசை சந்திர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பாசிட்டிவாக இருக்குது. அதுக்குள்ளே சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நம்ம சொல்லினோம். அதே போல் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு ஆமாம் சார் நீங்கள் சொல்லி ஒரு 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 வாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அவரே நம்மளை தொடர்பு கொண்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பேச ஆரம்பித்தார். இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது நம்ம அவங்கள நம்ம சொல்லி அதே போல் ரெண்டு மா ரெண்டு மூணு மாதம் நல்லா கொஞ்சம் இப்போ சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் என்பது இருக்குது சரிங்களா. ஆனால் ஒரு சில இஷ்யூஸ் இருக்கும் என்பது நிதர்சனமான ஒரு விஷயம். ஏன்னா அடுத்து வந்து ராகு தசை ரெண்டு எட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபேமிலி ஒரு சில இஷ்யூஸ் இருக்கும். ஆனால் சேர்ந்து வாழக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி டேரெக்டாக காட்டுருச்சு பிரச்சனை.
நம்ம ஸ்க்ரீனில் மூன்று விதமான கே கேள்விகளுக்கு எப்படி நம்ம துல்லியமாக பதில் எடுத்தோம், அது எப்படி அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக அந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை அந்த உதாரணத்தை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் கேபி பிரசன்னம் பார்க்கணுன்றவங்க, ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் இல்லைன்னு சில பேர் நிறைய பேர் கேட்பாங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் ஜா பலன் அளிக்கிற விதமாக இந்த K P two forty nine prasannam என்பது இருக்க போகுது. எங்கிட்ட தான் ஜாதகம் இல்லை சார், எப்படி சார் பலன் பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேர் நம்ம தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்களாம் இப்போ K P two forty nine prasannam மூலமாக தான் நான் வந்து ஆன்சர் என்பது பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிறப்பு ஜாதகம் போலவே அக்யூரேட்டாக பலன் என்பது நம்ம எடுத்து நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அது பிறப்பு ஜாதகம், இது வந்து பிரசன்ன ஜாதகம். ஆனால் ரிசல்ட் என்பது ஒன்று தான். வரக்கூடியவங்களுக்கு சொல்யூஷன் தான் தேவைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இது சம்மந்தப்பட்ட ஆலோசனைக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷனு, வாஸ்துன்றது நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துட்ருக்கேன், இல்லை ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கேன், இல்லை வந்து நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஒன்று கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு நடந்துட்டு இருக்கு. இது சம்மந்தப்பட்ட அனைத்து ஆலோசனைக்கும் என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. அதை மூலமாக தொடர்பு கொண்டு பேசுங்க. தகுந்த ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்லி இப்பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.